வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். போராட்ட வடிவங்களில் கூட பெண்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். சேலை அணிந்து போராடுவது, வளையலை அனுப்பி போராடுவது என்று போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. காஷ்மீர் எல்லையில் ஊடுருவிய பாகிஸ்தான் இராணுவம் இந்திய சிப்பாய் ஒருவரின் தலையை வெட்டி கொன்றதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் காங்கிரஸ் மகளிர் அமைப்பு மோடிக்கு வளையல் அனுப்பும் போராட்டத்தை நடத்தி வருகிறது. இதேபோல் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது பாரதிய ஜனதா கட்சி மன்மோகன் சிங்கிற்கு வளையல் அனுப்பும் போராட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். வளையல் அனுப்புகிறார்கள் என்பதன் பொருள் ஆண்மை அற்றதாக இந்த அரசு இருக்கிறது, பெண்களைப் போல் கோழைத்தனமாக இருக்கிறது என்று சொல்லுவதன் பொருள்தான். இப்படி பெண்களை கொச்சைப்படுத்துகின்ற போராட்ட வடிவங்கள் மிகவும் கண்டிக்கத்தக்கது. நடந்தது இரு நாடுகளுக்கு இடையான பிரச்சனை. இதில் ஈடுபட்டவர்கள் ஆண்கள். இதில் பெண்களை இழிவுபடுத்துகின்ற போராட்ட வடிவங்களை ஏன் இந்த சமூகம் நடத்தி கொண்டிருக்க வேண்டும்? அரசியல் கட்சிகள் இந்த போராட்ட வடிவங்களை ஏன் கையில் எடுக்க வேண்டும்? உண்மையாக கண்டிக்கக்கூடிய போராட்ட வடிவங்கள், பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய போராட்ட வடிவங்கள் இவை. எதிர்காலத்தில் நிச்சயம் இவை தவிர்க்கப்பட்டாக வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.